Hi Friends! வெல்கம் to our Easy Cooking கருவாடை பயன்படுத்தி கருவாடு தொகு எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் கருவாடு எப்படி செய்யறதுக்கு ஒரு நாலு பீஸ் வஞ்சரம் கருவாடை எடுத்திருக்கேன் இது மூழ்கிற அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேன் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊர்னா போதும் ஊறிடுச்சுன்னா கருவாடு கரைஞ்சிரும் அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் ஊருனா போதும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு சுடு தண்ணி நல்லா நார்மல் வாட்டர் ஊற்றி ரெண்டு தடவை அலசி எடுத்துங்க மஞ்சளம் கருவாடு தொக்கு செய்கிறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிங்க கடாய் சூடாயிடுச்சு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் கடல் எண்ணெய் சேர்த்துருக்கேன் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துங்க இதில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும் எண்ணெய் சூடாயிடுச்சு ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதை தோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சீங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும் அதுக்காக சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரியை பொடிசாக கட் பண்ணி அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கிருச்சு இப்போ ஒரு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துங்க சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க ஒரு கொத்து கருவேப்பிலையே சேர்த்துங்க அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க இஞ்சி பூண்டோட ராஸ் மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதங்கி என்ன பிரிஞ்சு வந்துருச்சு இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் சாம்பார் தூள் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் முக்கால் ஸ்பூன் மிளகாய் தூள் அரை ஸ்பூன் மல்லித்தூள் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க மசாலா தூள் சேர்த்து நல்லா வதங்கி என்ன பிரிஞ்சு வந்துருச்சு இந்த ஸ்டேஜில் ரெண்டு பெரிய பழுத்த தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துங்க இல்லைன்னா மிக்சியில் பேஸ்டா அரைச்சி எடுத்துங்க அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க தக்காளி பேஸ்ட் சேர்த்து நல்லா வதங்கி என்ன பிரிஞ்சு வந்துருச்சு இந்த ஸ்டேஜில் களி வச்சிருக்க கருவா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க நான் நாலு பீஸ் கருவாடு தான் சேர்த்துருக்கேன் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதிகமாக சேர்த்து செய்யலாம் அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும் தக்காளி பேஸ்ட் அரைச்ச மிக்ஸி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை இதோட சேர்த்துங்க சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க கருவாடு சேர்த்து ஒரு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும் அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லை கருவாடு சேர்த்து தொக்கு ரெடி ஆயிடுச்சு இந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் சீரகத்தூள் கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க இந்த ஸ்டேஜில் கருவாட்டு தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம் நம்ம கருவாடை நல்லா கிளீன் பண்ணிட்டோம் அதனால உப்பு இருக்காது அதனால் தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துங்க வேணும்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம் உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நம்ம சேர்த்த மசாலா போடுன்னா சேர்ந்து நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இந்த ஸ்டேஜில் ஃபைனல் டச்சாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தலை சேர்த்துங்க இது சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க அவ்வளோதான் கருவாடு தொக்கு ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ரெடி ஆயிடுச்சு இது ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் பழைய சாதம் மிக்சர் ரைஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம் இந்த வஞ்சிரம் கருவாடு தொக்கை நீங்கள் எல்லாத்துக்குமே சைடிஷாக சாப்பிட்லாம் நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து செஞ்சீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம் இதே அளவுகளோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க நான் இன்னைக்கு லன்ச்சுக்கு ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட தான் செஞ்சிருக்கேன் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க அப்படியே ஈஸி குக்கிங் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க தேங்க் யூ ஃபார் வாட்சிங்